திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா இதில் பணம் தரும் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த பணம் தரும் நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இந்த ரெண்டாவது நட்சத்திரம் வந்து நம்ம வீட்லேயே இருப்பாங்க, ஆனால் பணம் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் யார் யாருனால பணம் வருதுன்னு யாருக்கு தெரியாது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் இருந்தாங்கன்னா காசு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா பாருங்க, இதெல்லாம் ஒரு பெரிய அற்புதம் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்க புனர்பூச நட்சத்திரம் தான் ராமர் பிறந்த நட்சத்திரம். ராமர் பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய படம் ஒன்று இருக்கும். இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுத்து கடைசியில் ராமன் ஆண்ட நாடு ராமநாடு. அந்த ராமருக்கே கடைசியில் எல்லா சோதனையும் முடிஞ்சு ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி நாட்டை திருப்பி ஆண்டு இந்த உலகத்தில் அவர் மறுபடியும் அவர் வந்து இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரமானார். அந்த ராமர் பட்டாபிஷேகத்தினுடைய படத்தை வீட்டில் வாங்கி வச்சு டெய்லி ஸ்ரீராமஜெயம் நூற்றி எட்டு முறை எழுதி எழுதுங்க, காசு வரும். யார் எழுதுறாங்களோ இல்லையோ, திருவாதிரை நட்சத்திரக்காரர் ஸ்ரீராமஜெயம் எழுதுனா காசு வரும். ஏன் அப்படி? அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமே புனர்பூசமாக இருக்கனால, புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறப்பெடுத்ததுனால ஸ்ரீராமஜெயம் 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 இதை நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி, உங்கள் வாயார இல்லை நம்ம வாழ்க்கையில் எழுத்துப்பூர்வமாக எழுதி ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு ராமரை இத்தனை தடவை கூப்பிடுறாருன்னு சொல்லி ராமரே காட்சி கொடுப்பார், ப்ளஸ் பணம் கொடுப்பார்.